ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. திருவருட்பா இரண்டாம் திருமுறை பதிகம் நூத்தி இரண்டு, நல்ல மருந்து ஆனந்த களிப்பு. நல்ல மருந்தி மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து, நல்ல மருந்தி மருந்து அருள் வடிவான மருந்து, நம்முள் அற்புதமாக அமர்ந்த மருந்து, இருளற ஓங்கும் மருந்து, அன்பர்க்கின்புருவாக இருந்த மருந்து, நல்ல மருந்தி மருந்து, சஞ்சலம் தீர்க்கும் மருந்து, எங்கும் தானே தானாகி தழைக்கும் மருந்து, அஞ்சல் என்றாலும் மருந்து, சச்சிதானந்தமாக மருந்து, நல்ல மருந்தி மருந்து, நல்ல மருந்தி மருந்து, சுகம் நல்கும் வைத்திய ஞான மருந்து, நல்ல மருந்தி மருந்து. வித்தகமான மருந்து, சதுர்வேத முடிவில் விளங்கும் மருந்து, தத்துவாதீத மருந்து, என்னை தானாக்கி கொண்ட தயாள மருந்து, நல்ல மருந்தி மருந்து, பிறப்பை ஒழிக்கும் மருந்து, யாருக்கும் பேசப்படாத பெரிய மருந்து, இறப்பை தவிர்க்கும் மருந்து, என்னுள் என்றும் மாதுரி திணிக்கும் மருந்து, நல்ல மருந்தி மருந்து, நானதுவாகும் மருந்து, பரஞான வெளியில் நடிக்கும் மருந்து, மோனம் வடிவா மருந்து, ஜீவன் முத்தருளத்தே முடிக்கும் மருந்து, நல்ல மருந்தி மருந்து, புத்தமுதாகும் மருந்து, பார்த்த போதே பிணிகளை போக்கும் மருந்து, பக்தர் அருந்தும் மருந்து, அனுபானமும் தானாம் பரம மருந்து, நல்ல மருந்தி மருந்து, மாலையன் தேடும் மருந்து, முன்னம் மார்க்கண்டரை காக்க வந்த மருந்து, காலனை சாய்த்த மருந்து, தேவர் காணும் கனவினும் காணா மருந்து, நல்ல மருந்தி மருந்து, தற்பர யோக மருந்து உபசாந்தருளத்திடை சார்ந்த மருந்து சிற்பர யோக மருந்து உயர் தேவரெல்லாம் தொழும் தெய்வ மருந்து நல்ல மருந்தி மருந்து அம்பலத்தாடு மருந்து பரமானந்த வெள்ளத்தழுத்தும் மருந்து எம்பலமாகும் மருந்து வேலூர் என்னும் தலத்தில் இருக்கும் மருந்து நல்ல மருந்தி மருந்து சேதப்படாத மருந்து உண்டால் தேன் போலி நிற்கும் விட்டா மருந்து வேதப்படாத மருந்து மலை பெண்ணிடம் கொண்ட பெரிய மருந்து நல்ல மருந்தி மருந்து ஆர்க்கும் அரிதா மருந்து தானே ஆதிய நாதியும் ஆன மருந்து சேர்க்கும் புனித மருந்து தன்னை தேடுவோர் தங்களை நாடும் மருந்து நல்ல மருந்தி மருந்து புண்ணியற்கான மருந்து பரிபூரணமாக பொருந்தும் மருந்து எண்ணிய இன்ப மருந்து எமதெல்லமெல்லாம் மூடி திட்ட மருந்து நல்ல மருந்தி மருந்து பால்வண்ணமாகும் மருந்து அதில் பச்சை நிறமும் படர்ந்த மருந்து நூல் வண்ண நாடு மருந்து உள்ளே நோக்குகின்றோர்களை நோக்கும் மருந்து நல்ல மருந்தி மருந்து பார்க்க பசிபோ மருந்து தன்னை பாராதவர்களை சேரா மருந்து கூர்க்க தெரிந்த மருந்து அனுகூல மருந்தென்று கொண்ட மருந்து நல்ல மருந்தி மருந்து கோதிலாதோங்கும் மருந்து அன்பர் கொள்ளை கொண்டுண்ண கூலாவும் மருந்து மாதொரு பாக மருந்து என்னை வாழ்வித்த என் கண்மணியா மருந்து நல்ல மருந்தி மருந்து ஏக உருவா மருந்து மிக்க ஏழைகளுக்கும் இறங்கும் மருந்து சோகம் தவிர்க்கும் மருந்து பரஞ்சோதி என்றன்பர் துதிக்கும் மருந்து நல்ல மருந்தி மருந்து கோமளங்கூடு மருந்து நலம் கொடுக்க தூஜங்கட்டி கொண்ட மருந்து நாமளவாத மருந்து நம்மை நாம் அறியும்படி நன்னும் மருந்து நல்ல மருந்தி மருந்து செல்வந்தழைக்கும் மருந்து என்றும் தீராவினை எல்லாம் தீர்த்த மருந்து நல்வந்தனைகொள் மருந்து பரநாதாந்த வீட்டினுள் நன்னும் மருந்து நல்ல மருந்தி மருந்து வாய்ப்பிடியாத மருந்து மதவாதமும் பித்தமும் மாய்க்கும் மருந்து நோய் பொடியாக்கும் மருந்து அன்பர் நோக்கிய நோக்கினுள் நோக்கும் மருந்து நல்ல மருந்தி மருந்து பெண்ணாசை தீர்க்கும் மருந்து பொருள் பேராசை எல்லாம் பிளக்கும் மருந்து மண்ணாசை தீர்க்கும் மருந்து எல்லாம் வல்ல மருந்தென்று வாழ்த்தும் மருந்து நல்ல மருந்தி மருந்து.
என்றும் கெடாத மருந்து, வரும் எல்லா பிணிக்கும் இதுவே மருந்து, துன்றும் சிவோக மருந்து, நம்மை சூழ்ந்திருமைக்கும் துணையா மருந்து, நல்ல மருந்தி மருந்து. கண்ணொளி காட்டும் மருந்து, அம்மை கண்டு கலந்து கழிக்கும் மருந்து, விண்ணொளியாகும் மருந்து, பரவீடு தரும் கங்கை வேணி மருந்து, நல்ல மருந்தி மருந்து. காயாம்பு வண்ண மருந்து, ஒரு கஞ்ச மலர் மீசை காணும் மருந்து, தாயாங்கனியா மருந்து, தாயாங்கருணை மருந்து, சிற்சதா சிவமானமே ஞான மருந்து, நல்ல மருந்தி மருந்து. அளவை கடந்த மருந்து, யாருக்கும் அருமை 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 மருந்து, உளவிற்கு கிடைக்கும் மருந்து, ஒன்றும் ஒப்புயர்வில்லாது உயர்ந்த மருந்து, நல்ல மருந்தி மருந்து. தன்மயமாகும் மருந்து, சிவ சாதனர் நெஞ்சில் தழைக்கும் மருந்து, சின்மய ஜோதி மருந்து, அட்ட சித்தியும் முத்தியும் சேர்க்கும் மருந்து, நல்ல மருந்தி மருந்து. மறந்தால் ஒழிக்கும் மருந்து, தன்னை மறவாதவருள் வழங்கும் மருந்து, இறந்தால் எழுப்பும் மருந்து, எனக்கென்றும் துணையாயிருக்கும் மருந்து, நல்ல மருந்தி மருந்து. கரும்பில் இனிக்கும் மருந்து, கடும் கண்டகர்க்கெல்லாம் கசக்கும் மருந்து, இரும்பை குழைக்கும் மருந்து, பேரின்ப வெள்ளத்தே இழுக்கும் மருந்து, நல்ல மருந்தி மருந்து. அணிமணி கண்ட மருந்து, அருள் ஆனந்த சுத்த கண்ட மருந்து, பிணிதவிர் இன்ப மருந்து, யாருக்கும் பேசா மருந்தென்று பேசும் மருந்து, நல்ல மருந்தி மருந்து. மூவர்க்கினிய மருந்து, செல்ல செல்வ முத்துக்குமாரனை ஈந்த மருந்து, நாவர்க்கினிய மருந்து, தையல் நாயகி கண்டு தழுவும் மருந்து, நல்ல மருந்தி மருந்து. நல்ல மருந்தி மருந்து, சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து, நல்ல மருந்தி மருந்து. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. திருவருட்பா இரண்டாம் திருமுறை பதிகம் நூற்றி மூன்று பாங்கிமார்கண்.
அம்பலத்தில் ஆடுகின்றார் பாங்கிமாரே, அவர் ஆட்டங்கண்டு நாட்டங்கொண்டேன் பாங்கிமாரே. ஆடுகின்ற சேவடி மேல் பாங்கிமாரே, மிகை ஆசை கொண்டு வாடுகின்றேன் பாங்கிமாரே. இன்ப வடிவாய்ச்சபையில் பாங்கிமாரே, நடம் இட்டவர் மேல் இட்டம் வைத்தேன் பாங்கிமாரே. ஈன உடற் கிச்சைவையேன் பாங்கிமாரே, நடநேசர் தமை எய்தும் வண்ணம் பாங்கிமாரே. உத்தமர் பொன் அம்பலத்தே பாங்கிமாரே, இன்ப உருவாகி ஓங்குகின்றார் பாங்கிமாரே. ஊன உலகை கருதேன் பாங்கிமாரே, மன்றில் உத்தமரு குதவாவேன் பாங்கிமாரே. கற்பனை எல்லாம் கடந்தார் பாங்கிமாரே, எந்தன் கற்பனைக்குட்படுவாரோ பாங்கிமாரே. கண்டிலர் நான் படும்பாடு பாங்கிமாரே, மூன்று கண்ணுடையார் என்பறையோ பாங்கிமாரே. கண்மனமெல்லாம் கரைப்பார் பாங்கிமாரே, மனம் கரையார் என் அளவிலே பாங்கிமாரே. கள்ளம் ஒன்றும் அறியேன் நான் பாங்கிமாரே, என்னை கைவிடவும் துணிவாரோ பாங்கிமாரே. கற்பழிந்து கலந்தாரே பாங்கிமாரே, இன்று கை நழுவ விடுவாரோ பாங்கிமாரே. கண்டவரெல்லாம் பழிக்க பாங்கிமாரே, எந்தன் கண்ணி அழித்தே ஒழித்தார் பாங்கிமாரே. காமனை கண்ணால் எரித்தார் பாங்கிமாரே, எந்தன் காதலை கண்டறிவாரோ பாங்கிமாரே. காவலை எல்லாம் கடந்து பாங்கிமாரே, என்னை கை கலந்த கள்ளரவர் பாங்கிமாரே. காண விழைந்தேன் அவரை பாங்கிமாரே, கொண்டு காட்டுவாரை அறிந்திலேன் பாங்கிமாரே. கிட்ட வர வேண்டுமென்றார் பாங்கிமாரே, நான் கிட்டு முன்னே எட்ட நின்றார் பாங்கிமாரே. கிண்ணரங்கேன் என்றிசைத்தார் பாங்கிமாரே, நான் கேட்பதன் முன் செயற்படுத்தார் பாங்கிமாரே. கிள்ளையை தூதா விடுத்தேன் பாங்கிமாரே, அது கேட்டு வர காணேன் ஐயோ பாங்கிமாரே. கீத வகை பாடி நின்றார் பாங்கிமாரே, அணு கே அது கேட்டு மனம் மய அது கேட்டு மதி மயங்கினேன் பாங்கிமாரே. கீழ்மை குறியாமல் என்னை பாங்கிமாரே, மன கேண்மை குறித்தாரே அன்று பாங்கிமாரே. கீடமன ஏன் அணையும் பாங்கிமாரே, அடிக்கே அடிமை கொண்டாரென்று பாங்கிமாரே. குற்றமெல்லாம் குணமாக பாங்கிமாரே, கொள்ளும் கொற்றவரன் குணர்கான் பாங்கிமாரே. குற்றமொன்றும் செய்தறியேன் பாங்கிமாரே, என்னை கொண்டு குலம் பேசுவாரோ பாங்கிமாரே. குஞ்சித பொற்பாதங்கண்டார் பாங்கிமாரே, உள்ள குறையெல்லாம் தீரு கண்டீர் பாங்கிமாரே. கூற்றுதைத்த பாதங்கண்டீர் பாங்கிமாரே, நாங்கள் குடிக்கின்றாம் குலதெய்வம் பாங்கிமாரே. ஊரறி ஊரறிய பதங்கண்டு பாங்கிமாரே, இனி கொண்டு நிற்க விழைந்தேன் நான் பாங்கிமாரே. களி கொண்டு நிற்க விழைந்தேன் நான் பாங்கிமாரே. கூடல் விழைந்தேன் அவரை பாங்கிமாரே, அது கூடும் வண்ணம் கூட்டிடுவாய் பாங்கிமாரே. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. திருவருட்பா இரண்டாம் திருமுறை பதிகம் நூத்தி நாலு வெண்ணிலா கண். தன்னை அறிந்தின்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. நாதமுடி மேலிருந்த வெண்ணிலாவே அங்கே நானும் வர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. சச்சிதானந்த கடலில் வெண்ணிலாவே நானும் தாழ்ந்து விழ வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. ராப்பகலில் லாவிடத்தே வெண்ணிலாவே நானும் இருக்க எண்ணி வாடுகின்றேன் வெண்ணிலாவே. தேசு நிறமாய் நிறைந்த வெண்ணிலாவே நானும் சிவமயமதாய் விழைந்தேன் வெண்ணிலாவே. போத நடு ஊடிருந்த வெண்ணிலாவே மல போதமர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. ஆறுமறியாமல் இங்கே வெண்ணிலாவே அருளாளர் வருவாரோ சொல்லாய் வெண்ணிலாவே. அந்தரங்க சேவை செய்ய வெண்ணிலாவே எங்கள் ஐயர் வருவாரோ சொல்லாய் வெண்ணிலாவே. வேதமுடி மேலிருந்த வெண்ணிலாவே மல வேதையுள வேது சொல்லாய் வெண்ணிலாவே. குஞ்சித பொற் குண்டலிப்பால் நின்றிலங்கும் வெண்ணிலாவே அந்த குண்டலிப்பால் வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. ஆதியந்தம் என்றுரைத்தார் வெண்ணிலாவே அந்த ஆதியந்தம் ஆவதென்ன வெண்ணிலாவே. வித்திலாமலே விளைந்த வெண்ணிலாவே நீதான் விளைந்த வண்ணம் ஏது சொல்லாய் வெண்ணிலாவே. முப்பொருளும் ஒன்றதென்பார் வெண்ணிலாவே அந்த மூன்று மூன்றாய் முடிந்ததென்ன வெண்ணிலாவே. நான் அதுவாய் நிற்கும் வண்ணம் வெண்ணிலாவே ஒரு ஞான நெறி சொல்லு கண்டாய் வெண்ணிலாவே. ஞானமயமாய் விளங்கும் வெண்ணிலாவே என்னை நான் அறிய சொல்லு கண்டாய் வெண்ணிலாவே. வாசி வாசி என்றுரைத்தார் வெண்ணிலாவே அந்த வாசி என்ன பேசு கண்டாய் வெண்ணிலாவே. ஐந்தலை பாம்பாட்டுகின்றார் வெண்ணிலாவே அவர் அம்பலத்தில் நின்றதென்ன வெண்ணிலாவே. ஓரெழுத்தில் ஐந்துண்டன்பார் வெண்ணிலாவே அது ஊமை எழுத்தாவதென்ன வெண்ணிலாவே. அம்பலத்தில் ஆடுகின்றார் வெண்ணிலாவே அவர் ஆடுகின்ற வண்ணம் என்ன வெண்ணிலாவே. அந்தரத்தில் ஆடுகின்றார் வெண்ணிலாவே அவர் ஆடும் வகை எப்படியோ வெண்ணிலாவே. அணுவில் அணுவாயிருந்தார் வெண்ணிலாவே அணுவில் அணுவாயிருந்தார் வெண்ணிலாவே எங்கும் ஆகி நின்ற வண்ணம் என்ன வெண்ணிலாவே. அண்ட பகீர் அண்டமெல்லாம் வெண்ணிலாவே ஐயர் ஆட்டம் என்று சொல்வதென்ன வெண்ணிலாவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம்.
ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமஹ. அம்மா, அந்த தாளம் போடுறதா டிஸ்டர்பன்ஸா இருக்கா?
இல்லைங்க ஐயா.
ம், சரி. திருவருட்பா இரண்டாம் திருமுறை பதிகம் நூற்றி ஐந்து நடேசர் கொம்மி. கொம்மி அடி பெண்கள் கொம்மி அடி இரு கொங்கை குலுங்கவே கொம்மி அடி நம்மை ஆளும் பொன்னம்பல வாணனை நாடி கொம்மி அடியுங்கடி பதம் பாடி கொம்மி அடியுங்கடி. காமமகற்றிய தூய நடி சிவகாம சௌந்தரி நேய நடி மாமரையோது செவ்வாய நடி மணி மன்றெனும் ஞானவ காய நடி. கொம்மியடி பெண்கள் கொம்மியடி இரு கொங்கை குலுங்கவே கொம்மியடி. ஆனந்த தாண்டவ ராஜநடி நம்மை ஆட்கொண்டருளிய தேஜநடி வானந்த மாமலை மங்கை மகிழ்வாடி வாழநடி மண வாழநடி. கொம்மியடி பெண்கள் கொம்மியடி இரு கொங்கை குலுங்கவே கொம்மியடி. கல்லை கணிவிக்கும் சுத்தநடி மூடி கங்கை கருளிய கர்த்தநடி தில்லை சிதம்பர சித்தநடி தேவசிங்கமடி உயர் தங்கமடி. கொம்மியடி பெண்கள் கொம்மியடி இரு கொங்கை குலுங்கவே கொம்மியடி. பெண்ணொரு பால் வைத்த மத்தனடி சிறு பிள்ளை கறி கொண்ட பித்தனடி நன்னி நமக்கருள் அத்தனடி மிக நல்ல நடி எல்லாம் வல்ல நடி. கொம்மியடி பெண்கள் கொம்மியடி இரு கொங்கை குலுங்கவே கொம்மியடி. அம்பலத்தாடது ஐயரடி அன்பர் அன்ப களி தரும் மெய்யரடி தும்பை முடிக்கணி தூய நடி சுயஞ்சோதியடி பரஞ்சோதியடி. கொம்மியடி பெண்கள் கொம்மியடி இரு கொங்கை குலுங்கவே கொம்மியடி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. திருவருட்பா இரண்டாம் திருமுறை பதிகம் நூத்தி ஆறு சிலதாசம் வாதம். தன்மதி ஒன்முக பெண்மணியே உன்னை தான் கொண்ட நாயகர் அரேடி அண்மையிற் பொன்னணி அம்பலத்தாடல் செய் ஐயர் அமுதர் அழகரடி. செங்கையர் கண்பட மங்கை மங்காய் உன் செங்கையர் கண்மட மங்கை நல்லாய் உந்தன் கங்கை பிடித்தவர் அரேடி. அங்கையலார் என்று பொன்னம்பல தெங்கள் ஆனந்த தாண்டவர் ராஜனடி. கண்ணர் சுவை மொழி மின்னிழையாய் உன்னை கண்ணி அழித்தவர் அரேடி. உன்னர் கரியம்பல உன்னர் கரிய பொன்னம்பல தாடத்தை உத்தமரானந்த சித்தரடி. தீமையில்லாத பெண் மாமையிலே உன்னை சேர்ந்து கலந்தவர் அரேடி. காம மூடிக்கணி தம்பலத்தே இந்த தாண்டவம் செய்ய அசுரனடி. அண்ணநடை பெண்கள் அறமுதே உன்னை அன்பில் புணர்ந்தவர் அரேடி. துண்ணல் உடையினர் அம்பரத்தே நின்ற தூய திரு நடராயரடி. காரழக பெண் சிகாமணியே உந்தன் கற்பை அழித்தவர் அரேடி. பேரளத்தவையும் பேரளவையும் கடந்த அம்பலத்தே நின்ற பித்தர் பிரானந்த நத்தனடி பித்தர் பரானந்த நித்தனடி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமஹ. திருவருட்பா இரண்டாம் திருமுறை பதிகம் நூத்தி ஏழு தெண்டனிட்டேன் என்று சொல்லு. தெண்டனிட்டேன் என்று சொல்லடி சுவாமிக்கு நான் தெண்டனிட்டேன் என்று சொல்லடி. தண்டலை விளங்கும் தில்லை தலத்தில் பொன்னம்பலத்தே, தண்டலை விளங்கும் தில்லை தலத்தில் பொன்னம்பலத்தே, கண்டவர் மயங்க வேடம் கட்டியாடுகின்றவர்க்கு தண்டனிட்டேன் என்று சொல்லடி. சுவாமிக்கு நான் தண்டனிட்டேன் என்று சொல்லடி. கற்பூர வாசம் வீசும் பொற்பான் திருமுகத்தே, கற்பூர வாசம் வீசும் பொற்பான் திருமுகத்தே, கனிந்த புன்னகையாட கருணை கடைக்க நாட அற்பார் பொன்னம்பலத்தே, அற்பார் பொன்னம்பலத்தே, ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டே என்னை ஆட்டம் கண்டாருக்கு தண்டனிட்டேன் என்று சொல்லடி. இழிந்தாலும் நம்மை இங்கே ஏற்றுவார் என்றடைந்தால், இழிந்தாலும் நம்மை இங்கே ஏற்றுவார் என்றடைந்தால், ஏற்றுவார் போலே பின்னும் இழிய வைப்பாருக்கு பழந்தான் அழுவி மெல்ல பாலில் விழுந்ததென்ன, பழந்தான் அழுவி மெல்ல பாலில் விழுந்ததென்ன, பசப்பி பசப்பி அன்பர் பண்டம் பறிப்பவருக்கு தண்டனிட்டேன் என்று சொல்லடி. சுவாமிக்கு நான் தண்டனிட்டேன் என்று சொல்லடி. சுட்ட திருநீரு பூசி, சுட்ட திருநீரு பூசி தோந்தமென்றாடுவார்க்கு, சுட்ட திருநீரு பூசி தோந்தமென்றாடுவார்க்கு, தோன்று தலை மாலை அணி தோள் விளங்க வருவார்க்கு, பிட்டு காசை பட்டு மாறன் பிரம்படி பட்டவர்க்கு, பிட்டு காசை பட்டு மாறன் பிரம்படி பட்டவர்க்கு, பிள்ளை கறி காசை கொண்ட கள்ளத்தவ வேடருக்கு தண்டனிட்டேன் என்று சொல்லடி. சுவாமிக்கு நான் தண்டனிட்டேன் என்று சொல்லடி.
வாழ்ந்தாரை மேன் மேலும் வாழச் செய்பவருக்கு, வாழ்ந்தாரை மேன் மேலும் வாழச் செய்பவருக்கு, மாசு பறித்தவர் கையில் காசு பறிக்கின்றவர்க்கு, தாழ்ந்தாரை அடிக்கடி தாழ காண்பவருக்கு, தாழ்ந்தாரை அடிக்கடி தாழ காண்பவருக்கு, தானாகி நானாகி தனியே நின்றவருக்கு தண்டனிட்டேன் என்று சொல்லடி. சுவாமிக்கு நான் தண்டனிட்டேன் என்று சொல்லடி. ஆதி அந்த நடுவில்லா ஆனந்த நாடருக்கு, ஆதி அந்த நடுவில்லா ஆனந்த நாடருக்கு, அண்டருயிர் காத்த மணி கண்ட சசி கண்டருக்கு, ஜோதிமயமாய் விளங்கும் தூய வடிவாளருக்கு, தொண்டர் குடி கெடுக்கவே துஜங்கட்டி கொண்டவர்க்கு தண்டனிட்டேன் என்று சொல்லடி. சுவாமிக்கு நான் தண்டனிட்டேன் என்று சொல்லடி. பாட்டு காசை பட்டு முன்னம் பறவை தன் வாயிலிற் போய் பண்புரைத்து தூதன் என்றே பட்டங்கட்டி கொண்டவர்க்கு, வீட்டு காசைப்படுவாரை வீட்டை விட்டு தூரத்தீயே, வீட்டு காசைப்படுவாரை வீட்டை விட்டு தூரத்தீயே, வேட்டாண்டியாய் உலகில் ஓட்டாண்டியாக்குவார்க்கு தண்டனிட்டேன் என்று சொல்லடி. சுவாமிக்கு நான் தண்டனிட்டேன் என்று சொல்லடி. தாய் வயிற்றில் பிறவாது தானே முளைத்தவர்க்கு, தாய் வயிற்றில் பிறவாது தானே முளைத்தவர்க்கு, ஜாதி குலம் அறியாது தாண்டவம் செய்கின்றவர்க்கு, ஏய தொழில் அருளோ என் பிராணநாயகர்க்கு, ஏமாந்தவரை எல்லா ஏமாற்றும் ஈசனுக்கு தண்டனிட்டேன் என்று சொல்லடி. சுவாமிக்கு நான் தண்டனிட்டேன் என்று சொல்லடி. அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ.
திருவருட்பா இரண்டாம் திருமுறை பதிகம் நூத்தி ஆறு சிலதாசம் வாதம். தன்மதி ஒன்மோக பெண்மணியே உன்னை தான் கொண்ட நாயகராரேடி, அண்மையர் பொன்னணி அம்பல தாடல் செய்ய ஐயர் அமுதர் அழகரடி, செங்கையர் கண்மட மங்கை நல்லாய் உந்தன் செங்கை பிடித்தவராரேடி, அங்கையலாரென்று மன்னிக்கணும். திருவருட்பா இரண்டாம் திருமுறை பதிகம் நூத்தி எட்டு இன்னம் தயவு வரவில்லையா. இன்னம் தயவு வரவில்லையா, இன்னம் தயவு வரவில்லையா, உனக்கென் மீதில் என்ன வர்மம் சொல்லையா, இன்னம் தயவு வரவில்லையா. அன்னம்பாலிக்கும் தில்லை பொன்னம்பலத்திலாடும் அரசே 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 என்றலரவும் இன்னம் தயவு வரவில்லையா. சின்னஞ்சிறு வயதில் என்னை அடிமை கொண்ட சிவமே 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 என்றலரவும் இன்னம் தயவு வரவில்லையா. முன்னம் பிழை பொறுத்தாய் முன்னம் பிழை பொறுத்தாய் இன்னம் பொறாது விட்டால் முறையோ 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 என்றலரவும் இன்னம் தயவு வரவில்லையா. தன்னை அறியா என்னை இன்னலுறச் செய்தாயே, தன்னை அறியா என்னை இன்னலுறச் செய்தாயே, தகுமோ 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 என்றலரவும் இன்னம் தயவு வரவில்லையா.
பண்டு மகிழ்ந்தேனை ஆட்கொண்டு கருணை செய்த பரமே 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 என்றலரவும் இன்னம் தயவு வரவில்லையா. கொண்டு குலம் பேசுவார் உண்டோ உலகில் எங்கள் குருவே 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 என்றலரவும் இன்னம் தயவு வரவில்லையா. உனக்கென் மீதில் என்ன வர்மம் சொல்லையா, இன்னம் தயவு வரவில்லையா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம்.